Yogi Ramsuratkumar Jaya Guru Raya, Yogi Ramsuratkumara Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Jaya Guru Raya, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya, Yogi Ramsuratkumara Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Jaya Guru Raya, Yogi Ramsuratkumara Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Jaya Guru Raya, Yogi Ramsuratkumar Jaya Guru Raya, Yogi Ramsuratkumara Jaya Guru Raya.
Kumar Yogi Ram Surat Kumar, Yogi Ram Surat Kumar, Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar, Yogi Ram Surat Kumar, Yogi Ram Surat Kumar, Jaya Guru Raya. Yogi Ram Surat Kumar, Yogi Ram Surat Kumar, Yogi Ram Surat Kumar, Jaya Guru Raya.
மாமத யானை மரத்தை மறைத்தது, மாமத யானை மரத்தில் மறைந்தது மாமத யானை. எப்பேற்பட்ட வார்த்தை பாருங்க தமிழ். மரத்தில் மறைந்தது மாமத யானை, பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்தை மறைத்தது பார் முதல் பூதம், பரத்தில் மறைந்தன பார் முதல் பூதமே. சார், மத யானையா இருப்பது வேற யாரும் இல்லை, நாம தான் மரத்தை மறைச்சு நின்னோம். ஆனா அந்த மரம் என்ன பண்ணுச்சு? நாமெல்லாம் எப்படி இந்த, நான் தான் ஆரம்பத்துல எங்களுக்கு பகவான் உணர்த்தின அந்த வார்த்தை ஐயாவை நான் அறிமுகப்படுத்தும் போது ஆலமர விருட்சம் என்று சொன்னதுக்கு காரணம், இந்த மரத்தில் மறைந்தது மாமத யானை கூட்டம்.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். ஓம்.
நான் என்ற உணர்வு எவனுக்கு இருக்கிறதோ அவன் மனிதனாகவே தான் இருப்பான். நான் என்ற உணர்வை எவன் விடுகின்றானோ அவன் மகானாகி விடுகிறான். அவர் அவரை எப்படி சொல்லுவார் தெரியுமா? This beggar என்று. இறைவனை பார்த்து எப்படி சொல்லுவார் என்று தெரியுமா? My father என்று.
வாசா, உன்னாமம் சொல்ல என்னோட பாவம் தன்னாலே தீருமையா. அண்ணாமலை வாசா, அண்ணாமலை வாசா.
இருக்கிறான், எப்பொருளிலும் உள்ளும் புறமும் இருக்கிறான் என்று சொன்னவுடன் என்ன நிகழ்ந்தது?
என் தந்தை தன் கடாவுக்கு தூணை ஓங்கி அடித்தார். தூண் இரண்டாக பிளந்தது. அதிலிருந்து ஸ்ரீமன் நாராயணன் நரசிம்மமூர்த்தியாக வெளிப்பட்டார்.
உங்கள் வாழ்க்கை நிகழ்விலிருந்து இந்த உலகத்திற்கு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இறைவனை நம்புபவன் நலமடைவான், இறைவனை நம்பாதவன் அழிந்து போவான். அப்பொழுது என் உள்ளமிருந்து நான் கூறுவதை கேட்டுக்கொண்டிருக்கிறான்.
உன்னிடம் கிருஷ்ணன் இருக்கிறானா? அவன் என்ன செய்கிறான் என்பது உனக்கு தெளிவாக தெரிகிறதே.
ஆம், என் உள்ளே இருக்கிறான்.
உன்னால் அதை உணர முடிகிறதா?
ஆம், என்னால் உணர முடியும்.
எப்படி உணர முடிகிறது?
அவனுடைய நாமத்தை சொல்லி அவனை நினைத்து கொண்டிருந்தால் நம்மால் உணர முடியும். அப்படி நான் என்னுள் ஒளித்துக் கொண்டே இருக்கிறேன். அதனால் தான் ராதையான எனக்கு கிருஷ்ணன் செய்வதெல்லாம் அறிய முடிகிறது.
இடையறாத நாமம் சொல்லி விலகாது காத்துக்கொள்ளும். ஓடி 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 நீ ஒளிந்து கொண்டாலும் உன்னை தேடி தேடி நான் கண்டுபிடிப்பேன். யோகி ராம்சுரத்குமார என்ற திருநாமத்தால் நான் என்றும் உன்னை கட்டிவிடுவேன். நான் என்றும் உன்னை கட்டிவிடுவேன். நான் என்றும் உன்னை கட்டிவிடுவேன்.
ತೋಳು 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 ರಂಗ, ತೋಳು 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 ರಂಗ ತೋಳನ್ನಾಡೈ, ನೀಲವರ್ಣದ ಬಾಲಕೃಷ್ಣನೇ ತೋಳನ್ನಾಡೈ.
ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம். ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம் ஓம்.
Yogi Ramsuratkumar Jai Guru Raya.